Netrikann உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு அண்ணன் இயக்குனர் mu_Kalanjiyam அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நலமா?
நல்லா இருக்கேன் தம்பி.
பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. முதல்ல நாம திருச்செந்தூர்ல இருந்து தொடங்கலாம். இன்னும் கொஞ்ச நாள்ல tiruchendur_murugan_temple குடமுழுக்கு நடக்க போகுது. அதை தமிழ்ல நடத்தணும் அப்படின்னு வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி சார்பாகவும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தெய்வத்தமிழ் பேரவையின் சார்பாகவும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறதா இருந்துச்சு. நேற்றைக்கு முன்தினம் மாலை அந்த பொதுக்கூட்டத்துக்கு தடை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அதன் பிறகு எழுந்த எதிர்ப்பிற்கு அஞ்சி மறுபடியும் பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. இந்த தடை மீண்டும் அனுமதி எதனால நடந்துச்சு? இடைப்பட்ட இந்த நேரத்துல என்னெல்லாம் பேச்சுவார்த்தைகள் போச்சு?
இல்ல, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தடை அப்படின்னு அப்படிங்கிற செய்தி வந்த உடனேயே அவர் வந்து சொன்னாரு, நான் அந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட இடத்தில் நான் வந்து பேசுவேன்,
தடையை மீறி
தடையை மீறி நான் வந்து பேசுவேன், நீ வழக்கு போறதுன்னா போட்டுக்க, என்னுடைய தாய்மொழியில் நீ வந்து குடமுழக்கு செய்யணுங்கிற என்னுடைய கோரிக்கையை நான் இந்த நாட்டு மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு சொல்லுவதற்கு நீ தடை விதிக்கிற அப்படின்னு சொன்னா, அதனால் என் உயிரே போனாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்.
இல்ல, அவங்க ஏன் தடை விதிக்க போறாங்க? இப்ப திமுக அரசை எடுத்துக்கிட்டா கூட அவங்களும் கூட தமிழில் அர்ச்சனை செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குன்னே ஓதுவார்களை எல்லாம் நியமிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அரசு இந்த தமிழ்ல குடமுழுக்கு நடத்துறதை மட்டும் ஏன் எதிர்க்க போறாங்க? அதுக்காகவா தடை விதிச்சிருப்பாங்க? ஏதாச்சும் சட்ட ஒழுங்கு சீர்கேடா இருக்கலாம் இல்லையா?
இல்லை, அதுக்கான சட்ட ஒழுங்கு சீர்கேடுக்கான வாய்ப்புகள் தான் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் வாய்ப்புகள் கிடையவே கிடையாது தம்பி.
சரி,
நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டமோ அல்லது வந்து ஒரு கூட்டமோ ஏதோ ஒன்று நடத்துது அப்படின்னு சொன்னா, அங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அந்த நிகழ்வினுடைய இறுதியா சொல்ற விஷயம் என்ன தெரியுங்களா? எங்களுக்கு ஒரு வேலையும் இல்லாம பண்ணிட்டீங்களே, இவ்வளவு ஒரு ஒரு இராணுவம் போல இவ்வளவு நேர்த்தியா நீங்களே கொண்டு போய் வாகனங்களை வரிசையா நிறுத்துறீங்க, நீங்களே வந்து அந்த வாகனங்களை வெளியில எடுத்து விடுறீங்க, போக்குவரத்தை நீங்களே வந்து ஒழுங்குபடுத்துறீங்க, இவ்வளவு வேலைகளை நீங்க இவ்வளவு சரியா செஞ்சு எங்களுக்கு வேலை இல்லாம செய்றீங்களே அப்படிங்கிறது தான் காவல்துறை அதிகாரிகளினுடைய விமர்சனம், கமெண்ட்.
போக்குவரத்து ஒழுங்கு நீங்களே பாத்துக்கிறீங்க.
அவ்வளவு சரியா இருக்கு அப்படிங்கிறது. அப்படிங்கும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமா கிடையாது.
இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளோ தொண்டர்களோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த போறது கிடையாது. ஆனா திட்டமிட்டு சில எதிர்கட்சிகளாலையும் சில இந்துத்துவ இயக்கங்களாலையும் இந்த கூட்டத்துல ஒரு கலகத்தை ஏற்படுத்தலாம்ல, ஒரு சின்ன சச்சரவு வரலாம், அது போலீஸுக்கு தெரிய வந்து தடை விதிச்சிருக்கலாம். நீங்க உடனே வந்து திமுக அரசு வந்து தமிழுக்கு எதிராக இருக்குன்னு பரப்புனா எப்படி?
இல்லைங்க தம்பி, பொதுவா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அரசு தடை விதிக்கிறதுக்கு சொல்லுகிற ஒரு நொண்டி சாக்கு தான் இப்ப நீங்க சொல்ற சாக்கு. பொதுவா எல்லா இடங்கள்லயுமே இந்த சாக்கை தான் சொல்லுவாங்க.
சரி,
இது மாதிரி வந்து ஒரு அனாமதேயமா அழைப்பு வந்திருக்கு, இந்த மாதிரி செய்தி வந்திருக்கு, இங்க வந்து கலவரம் நடக்கிறதுக்கான சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல இது வரைக்கும் அந்த மாதிரி எத்தனையோ சென்சிட்டிவான பிரச்சனைகளை நாங்க பொதுக்கூட்டங்களா நடத்தி இருக்கிறோம். அந்த மாதிரி எதையும் எங்களுக்குள் நடக்க விடலை. புரியுதா உங்களுக்கு? இது காவல்துறையினுடைய ஒரு கற்பனை தான். தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல தொடர்ந்து தமிழ், தமிழர், தமிழ் நிலப்பரப்பு அப்படிங்கிறதுக்கான செய்திகளை முன்னெடுத்து போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கு. இப்ப நீங்க பஞ்சமி நில பிரச்சனையா நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுல முன்னெடுக்குது. மீனவர் பிரச்சனையா நாம் தமிழர் கட்சி பெரிய அளவுல முன்னெடுக்குது. இப்படி தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களையும் முன்னெடுக்குது. அதுல குறிப்பா இந்த கோவில்கள்ல குடமுழக்கு தமிழ் ஏன் நடக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை இங்க தஞ்சை பெருவுடையார் கோவில்ல இருந்து நாங்க தொடங்கி தொடர்ச்சியா எந்த கோவிலில் நீங்கள் வந்து குடமுழக்கு செய்தாலும் அது தமிழ்ல தான் செய்யணும் அப்படிங்கிற கருத்தை ஐயா மணியரசன் அவர்களும் முன்வைக்கிறாங்க, அண்ணன் செந்தமிழன் அவர்களும் முன்வைக்கிறாங்க.
இப்ப நீங்க குறிப்பிட்ட மாதிரி தஞ்சை பெரிய கோவிலோட குடமுழுக்குல இருந்து இந்த கோரிக்கை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா கரூர் பசுபதீஸ்வரர் கோவில், அதன் பிறகு பேரூர் பட்டீஸ்வரன் கோவில், மருதமலை முருகன் கோவில், இங்க எல்லாமே குடமுழுக்கு நடந்துச்சு. இது எல்லாத்தையுமே தமிழ்ல நடத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய பேரியக்கம் ஆகட்டும், நாம் தமிழர் கட்சி ஆகட்டும் தொடர்ந்து போராடுறாங்க, வலியுறுத்துறாங்க. ஆரம்பத்துல திமுகவும் ஒத்துக்குது. அதன் பிறகு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தாம பின்வாங்குறாங்க. யாருக்கு பயந்து இவங்க பின்வாங்குறாங்க?
இது அவர்களுக்கு தமிழ் மொழி மீது அக்கறை இல்லை ஒண்ணு, புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது வந்து இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக எல்லா வகையிலையுமே வந்து பிஜேபிக்கு பயப்படுது.
சரி,
மத்திய ஒன்றிய அரசு கொடுக்கிற அழுத்தங்கள் இருக்குல்ல, அதற்கு கட்டுப்படுது அந்த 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 மாநில அரசு.
இல்லண்ணே, நான் குறுக்கிடுறேன் அப்படின்னு நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி வருது. உண்மையாகவே திமுக வந்து ஒன்றிய பாஜகவிற்கும் RSSக்கும் பயப்படுது அப்படின்னா கோவில்கள்ல தமிழ்ல ஓதுவார்களை நியமிச்சிருக்க மாட்டாங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இது ரெண்டுத்தையுமே திமுக தானே செஞ்சது. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி பாஜகவுக்கும் இந்துத்துவத்திற்கும் RSSக்கும் பயப்படுறாங்கன்னு சொல்ல முடியும்?
ஸ்டிக்கர் தான் ஒட்டிக்குவாங்க தம்பி,
முழுமையா செயல்படுத்த மாட்டாங்க.
இப்ப கோவில்ல தமிழில் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற அந்த சட்டத்தை எப்படி பலகீனப்படுத்துனாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட வச்சு உச்ச நீதிமன்றம் சொல்லுது, தமிழ்நாட்டுல ஆகம விதிகளின்படி இருக்கிற கோவில்கள் எதது அப்படின்னு நீ கண்டுபிடிச்சு சொல்லுன்னு சொல்லி இப்ப உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
ம். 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 ம்.
இப்ப இந்த ஆட்சி முடிய போகுது, இப்ப வரைக்கும் கண்டுபிடிச்சு கொடுக்கல.
கரெக்ட். ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்ப ஆகம விதிகள் படி இருக்கிற கோவில்களில் இந்த அர்ச்சகர்களா தமிழில் அர்ச்சனை செய்யற எல்லா மத சாதியை சேர்ந்தவர்களும் அர்ச்சகர் ஆகிறது செய்ய முடியாது.
ம்.
அப்ப ஆகம விதிகள் இல்லாத கோவில்களை தான் அவங்கள வந்து நியமிக்க முடியும். அப்படி
அதாவது உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை சுட்டி காட்டி இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற அந்த சட்ட திருத்தத்தை முழுமையா செயல்படுத்த விடாம காலம் கடத்திடுறாங்க.
முடியல. ஆமா ஆமா. இப்ப நான் சொல்றேன், நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா கோவில்கள்ல என்ன பலகை இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கு சமஸ்கிருதத்திலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு தான் இருக்குமே ஒழிய இங்க தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு இருக்காது.
ம். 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 ஆனா சட்ட போராட்டங்கள் நடக்குமே
தம்பி. அதை தான் நாங்க சொல்றேன். சட்ட போராட்டங்களுக்கு ஒரு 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 வழிவகையை, அதற்கான கைடன்ஸை கொடுக்கறதே மாநில அரசு தாங்க கொடுக்குது.
ம். ஓகே. ம்.
புரியுதா உங்களுக்கு? மாநில அரசு தீர்க்கமா இருக்கு, மாநில அரசு இறுதியும் உறுதியுமா இருக்கு அப்படின்னு சொன்னா யார் நடத்துவா சட்ட போராட்டம்?
இது மாநில அரசோட கொள்கை முடிவுங்க. இதுல வந்து நீதிமன்றம் தலையிட முடியாது.
தலையிட முடியாது அப்படி நீ சட்டத்தை உருவாக்குகிற போதே அப்படி உருவாக்கணும்.
ம்.
இது தமிழ்நாடு, இங்க இருக்கிறவங்க பூரா தமிழன், கோவில்கள் தமிழன் கட்டின கோவில்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஆகமம் என்கிற வார்த்தையே தமிழனுடைய வார்த்தை, விதிமுறைகளின்படி கட்டப்பட்ட கோயில்னு அர்த்தம் அதுக்கு. அது என்னமோ வந்து ஆகமம்னு சொன்ன உடனே அது ஏதோ சமஸ்கிருத சொல்லு போல இருக்கு, அது வந்து ஏதோ வேதத்துல இருக்கிறது போல இருக்கு. கிடையவே கிடையாது, திருட்டு பயிலுவா.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஆகமம் என்பது தூய தமிழ் சொல். ஆகமம் என்பது வழிமுறையின்படி ஒரு கோவில் இப்படி வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதை தமிழர்கள் தங்களுடைய ஆன்மீக அறிவால் அவர்கள் வடிவமைத்து கட்டப்பட்ட கோயில் தான். எந்த பாப்பானும் வந்து கோயில் கட்டல.
ரைட்.
புரியுதா? எந்த சமஸ்கிருத அறிஞர், ஆன்மீக பேர் அறிஞர்கள் வந்து இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கோயிலையும் வந்து கட்டல. எல்லாமே தமிழ் அறிஞர்களால், தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில் தான். உள்ள புத்துக்குள்ள பாம்பு பூந்துறது மாதிரி உள்ள பூந்துக்கிட்டு எங்களுக்கு புத்தி சொல்லக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம்.
ம்.
எங்கள் கோவில்களில் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு எழுதி போட்டிருக்கிறது நாங்கள் அவமானம்னு கருதுறோம்.
ம்.
ரொம்ப அது தமிழர்களை இதுக்கு மேல இழிவு செய்ய முடியாது அப்படின்னு நாங்க கருதுறோம்.
கரெக்டா சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே தமிழர்களால கட்டப்பட்ட கோவில்ல தமிழ்ல அர்ச்சனை செய்யறதுக்காக தொடர்ந்து பல ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு தமிழர்களும் போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப சமீப காலமா இன்னொரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. அறநிலையத்துறை அமைச்சரான ஐயா shekar_babu அவர்கள் ஒவ்வொரு கோவில் குடமுழுக்கு நடக்கும் போதும் பத்திரிகையாளர்கள் மத்தியில வாக்குறுதி தராரு, நாங்க தமிழிலும் அர்ச்சனை செய்வோம், குடமுழுக்கு நடத்துவோம், தமிழுக்கு சம அந்தஸ்து கொடுக்கப்படும், அதாவது சமஸ்கிருதத்திற்கு இணையான அந்தஸ்து கொடுக்கப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிறாரு. ஆனா கடைசியில மீறிடுறாரு அப்படிங்கிறாங்க. அவருக்கு என்ன சிக்கல்? வாக்குறுதி கொடுத்துட்டு மீறிக்கிறாரு.
அவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு சிக்கல் தான். அது என்னன்னா, அவர் தமிழர் இல்லை.
இல்ல, இப்படி நேரடியா சொல்ல முடியுமா?
இல்ல தம்பி, அதான உண்மை.
ஒரு அமைச்சர் எல்லாருக்கும் பொதுவானவர்.
இல்ல, அவர் இதான உண்மை. தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆட்சி செய்தால், அதுவும் சொல்றேன் அண்டர்லைன்ல என்ன சொல்றேன்னா, ஒரு இன உணர்வு உள்ள தமிழ், தமிழ் இனம் குறித்து அக்கறை கொண்ட ஒரு தமிழன், தமிழர்களுடைய கலாச்சார விழுமியங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற வேட்கை கொண்ட ஒரு தமிழன் தமிழகத்தை ஆட்சி செய்தான் அப்படின்னு சொன்னா, இது போன்ற வாக்குகளை கொடுத்துட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு மீற முடியுமா? ஒரு அமைச்சர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த இடத்துல இந்த கலசத்துக்கு தண்ணி ஊத்தும் போது தமிழில் தான் மந்திரங்கள் முழங்கப்பட வேண்டும், ஓதுவார்கள் அங்கு சுத்தி இருந்து மந்திரங்கள் முழங்கணும் அப்படின்னு சொல்லி ஏன் அவர் வந்து சொல்ல முடியாது?
இல்ல, வாய்ப்பு இல்ல.
நான் கேட்கிறேன். அரசு சொல்லுது, நீதிமன்றம் சொல்லுதுங்க, தமிழ் சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் சமமான உரிமை கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு.
ஆமா,
அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துறதுல அமைச்சருக்கு இருக்கிற சிக்கல் என்ன? ஒரே ஒரு அந்த சிக்கல் வந்து இந்த மொழி சிக்கல் தான் அந்த சிக்கல் அவருக்கு தடுக்குது.
அதத்தானே நான் கேக்குறேன். அவருடைய தாய்மொழி தடுக்குது.
அவருக்கு தமிழை முன்னிறுத்த வேண்டும் என்ற தேவையோ அவசியமோ அவருக்கு இல்லை.
ம். ம்.
அவர் ரெண்டாவது வந்து இப்ப நான் வந்து சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, மதிப்புக்குரிய அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட நம்ம இந்த அறநிலையத்துறையினுடைய
ம்.
ஒரு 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 சொல்லப்படாத அமைச்சரா, அறிவிக்கப்படாத அமைச்சரா அவங்க தான் வந்து கருதப்படுறதா மற்ற செய்தி ஊடகங்கள் இணையதளங்கள்லாம் சொல்லுது.
அறிவிக்கப்படாத அமைச்சர். ம். சரி,
இப்ப அவங்க எதை விரும்புறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டிலேயே அவங்க வச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன புகைப்படங்களை வச்சு தன்னுடைய பூஜை அறையிலேயே அவங்க சமஸ்கிருத மந்திரத்தை தான் சொல்றாங்க, காணொளிகளும் இருக்கு.
காணொளிகளும் இருக்கு.
அப்போ அவங்களும் சமஸ்கிருதத்தை தான் விரும்புறாங்க.
ஓ, இதுவும் கூட கிச்சன் கேபினெட்டோட கண்ட்ரோல்ல தான் இயங்குதுன்னு சொல்றீங்களா? ம்.
அதுதான் இதுக்கெல்லாம் காரணம் வந்து இதுதான்.
ம். ம்.
அடிப்படையே தவறா இருக்கு.
ம்.
மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசுறாங்க, என் மனைவியினுடைய விருப்பம் அது, அதை நான் தடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்புறம் என்ன கொள்கை உங்களுக்கு?
ம். சொந்த வீட்லயே உங்களால கட்டுப்படுத்த முடியல.
வீட்டுல ஆமா, வீட்டுல ஒரு கொள்கை, நாட்டுல ஒரு கொள்கையா?
ம்.
உங்க மனைவிக்கு ஒரு கொள்கை, உங்களுக்கு ஒரு கொள்கையா? நான் கேட்கிறேன்.
சரிண்ணா, இப்ப நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி கரூர் பசுபதீஸ்வரர், அதன் பிறகு மருதமலையெல்லாம் நாம் தமிழர் கட்சி வாலண்டியரா போய் நீதிமன்றத்துல வழக்கு போட்டே தீர்ப்பு வாங்கினாங்க, தமிழ்லையும் நடத்தணும் அப்படின்னு.
ஆமா ஆமா,
அதன் பிறகு பட்டீஸ்வரன் கோவில், இது எதுலையுமே வந்து முதல்ல வாக்குறுதி கொடுத்துட்டு அதை நிறைவேற்றவே இல்லை. இப்ப திருச்செந்தூர் கோவில்லையும் அப்படி நடந்தா என்ன பண்ணுவீங்க?
நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொதுக்கூட்டம் போடுறோம்.
ஓகே, அதை வலியுறுத்தி தான் பொதுக்கூட்டம்.
அதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுக்கிறோம்.
சரி.
மக்கள் மத்தியில பரப்புரை செய்யறோம்.
ம்.
அரசு அதை உணர்ந்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்று நீதிமன்றத்தை மதித்து அங்க தமிழில் குடமுழக்கு நடத்தணும்.
ம். ம்.
இல்லை அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுவோம்.
ஓகே. இப்ப மக்கள் மத்தியில இது தொடர்பா நாங்க பரப்புரை செய்யறோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன வரவேற்பு இருக்கு? இப்ப இந்த ஒரு போராட்டம் மட்டும் கிடையாது, அடுத்ததாக மிகப்பெரிய ஒரு போராட்டம் அண்ணன் சீமானோட தலைமையில நடக்க போகுது. அண்ணன் சீமானே பனைமரம் ஏறி கல்லிறக்கி ஒரு போராட்டத்தை முன்னறிவிக்க போறாரு, கல்லுக்குண்டான தடையை நீக்கிறதுக்காக. இப்படிப்பட்ட போராட்டங்களால தமிழ் மக்கள் மத்தியில என்ன பெரிய அரசியல் மாற்றம் நடந்துரும்? இதுக்கெல்லாம் என்ன வரவேற்பு இருக்கு? இது என்னுடைய கேள்வி இல்ல, சில கார்ப்பரேட் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளை வச்சு அரசியல் செய்ய வந்திருக்கிற புதிய அரசியல்வாதிகளோட கேள்வி.
இல்லை, இப்ப நீ உலகம் பூரா வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே வந்து பழமையை நோக்கி திரும்பிட்டு இருக்காங்க.
சரி, ம் ம்
புரியுதுங்களா? வேர்களை நோக்கின பயணம், ரூட்ஸை தேடி எல்லாமே வந்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா அமெரிக்காவில் ஆமா, கார்பரேட் நிறுவனங்கள்ல லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளத்துல வேலை பார்த்துட்டு இருக்க பையங்க எல்லாம் கூட வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்க இயற்கை விவசாயம் செய்யறதுக்கு வந்துட்டு இருக்க காலத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம்.
பேக் டு the வில்லேஜா?
அந்த காலகட்டத்துல இன்னைக்கு உலகம் முழுதும் இருக்கக்கூடிய மனிதர்களை நோய்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வாழ்கிற மனிதர்களை விட மருத்துவமனைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு கருதுகிற ஒரு காலகட்டத்துல இவற்றிலெல்லாம் இருந்து நம்முடைய தேசிய இன மக்களை மீட்டெடுத்து அவர்களை அழிவில் இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா இயற்கை வழியான வாழ்வியலுக்கு அவர்களை பழக்கப்படுத்தணும்.
ம். ம்.
அதுல ஒண்ணுதான் இந்த கள் அப்படிங்கிற பனம்பால் தென்னம்பால்.
ம்.
பனம்பால் தென்னம்பால் என்பது உடல் நலத்துக்கான ஒரு மருந்து போன்ற ஒரு பொருள் அது.
என்ன இருந்தாலும் மதுதானே அதுவும்.
இல்ல தம்பி, அது மது இல்ல தம்பி, அது புரியுதா உங்களுக்கு?
ம்.
மதுவாக அது கருதப்படலை.
ம்.
அது பனைமரத்திலிருந்து எடுக்கப்படுகிற ஒரு பனம்பால், அது தென்னை மரத்திலிருந்து எடுக்கப்படுகிற தென்னம்பால், ஈச்ச மரத்திலிருந்து எடுக்கப்படுகிற ஈச்சம்பால்.
ம்.
கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் 108 நாடுகள்ல 150க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. அதுல 108 நாட்டுல பனைமரம் இருக்கு.
ம்.
அந்த 108 நாட்டுல தமிழ்நாட்டுல மட்டும்தான், அதுவும் இந்தியாவுல இல்ல, இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டுல மட்டும்தான் பனை கள் இறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது.
ம். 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 தமிழ்நாட்டுல மட்டும்தான்.
தமிழ்நாட்டுல. கர்நாடகாவில் தடை கிடையாது, கேரளாவில் தடை இல்லை, ஆமா ஆந்திராவில் தடை இல்லை, இந்தியாவில் வேற எங்கேயும் இல்லை.
ம். கேரளாவுல கடைகளே இருக்கு.
இந்த 108 நாட்டிலையும் இது கிடையாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா பனை மரங்கள் அடர்த்தியா வாழ்ற தாய்லாந்து, கம்போடியா போன்ற ஊர்கள்ல எல்லாம் அரசே பனை பொருட்களை கள் இறக்கி அதிலிருந்து பல பொருட்களை மதிப்பு கூட்டு பொருட்களை உற்பத்தி செஞ்சு உலகம் முழுவதும் விற்பனை செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட சூழ்நிலையில கிட்டத்தட்ட 15 கோடிக்கு மேற்பட்ட பனைமரங்கள் இருந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு 5 கோடி கூட இல்லைங்கிற அளவுக்கு அவற்றை வெட்டி நீங்க செங்கல் சூளைக்கும் எரிபொருளாகவும் இன்னைக்கு பல்வேறு பயன்பாட்டுக்கும் நீங்க வந்து கொண்டு வந்துட்டீங்க.
ம்.
பனை குறித்த புரிதல் இல்லாத ஒரு சமூகமாக தமிழ் சமூகத்தை உருவாக்கிட்டீங்க. நாம் தமிழர் கட்சி பனை அதை நினை என்கிற ஒரு சித்தாந்தத்தின் மூலமாக, கொள்கையின் மூலமாக முதல்ல எடுத்த உடனேயே 1 கோடி பனை மர நடு திட்டம் கொண்டு வந்து இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான பனை விதைகளை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ம். நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய பசுமை புரட்சி தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி அந்த பனைமரம் நடும் நடவடிக்கையை எடுத்த பின்னாடி பல கட்சிகளும் பனைமரம் நடும் நடவடிக்கையை எடுத்தாங்க.
ஆமா ஆமா, செஞ்சாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செஞ்சாங்க. ஆனால் எங்க பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை இருக்கு இல்லையா, அது ஒவ்வொரு நாளும் தமிழகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான இடங்கள்ல மரம் நடுகிற இந்த செயலை செய்து கொண்டே இருக்கு.
அதானே மக்கள் இதை புரிஞ்சுக்கிறாங்களா? இவங்க எதுக்காக செய்யறாங்க, இது தேவையா தேவையில்லையா?
தம்பி. ஆமா தம்பி, இதை புரிந்து கொண்டதால் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது சீராக இருந்து கொண்டே இருக்கிறது.
ம். ம். ம்.
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற இயற்கை வாழ்வியல், நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற ஆட்சி வரைவு, இப்ப நீங்க ரெண்டா நீங்க வந்து புரிஞ்சுங்க.
சரி.
ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் போது அதை புத்தகமா அடிச்சு தேர்தல் வாக்குறுதின்னு கொடுக்குறாங்க.
ஆமா.
ஆனா நாம் தமிழர் கட்சி தேர்தல் வாக்குறுதி கொடுக்கறது இல்லை.
ம்.
நாம் தமிழர் கட்சியும் ஒரு புத்தகம் கொடுக்குது, தேர்தலுக்கு தேர்தல் கொடுக்குது, அதுக்கு பேரு ஆட்சி வரைவு.
ம்.
அந்த ஆட்சி வரைவுல நாங்கள் சொல்ற விஷயம் இருக்குல்ல, இப்ப நீங்க அண்ணாமலையை கேக்குறாங்க, நீங்க முத முதல்ல முதலமைச்சரை ஒரு வேளை நீங்க முதலமைச்சர் ஆனா முதல் கையெழுத்து எதுக்கு போடுவீங்கன்னு.
ம்.
அப்படியே நாம் தமிழர் கட்சியில நாங்க என்ன சொல்லிட்டு இருக்கோமோ அதெல்லாம் சொல்றாரு.
ஆமா, ஆமா. அவரும் கூட
கல்விக்காக நான் போடுவேன், மருத்துவமனைக்கு சுகாதாரத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்.
இந்த கல் இறக்குறத பத்தி அவரும் கூட அறிவிச்சிருந்தாரு.
ஆமா, அப்ப இதையெல்லாம் மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
ஆடு மாடு மேய்ப்பதை நான் ஊக்குவிப்பேன்னு சொல்லுகிற ஒரே அரசியல் கட்சி இந்தியாவுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுலதான் தற்சார்பு பொருளாதாரம் இருக்கு.
அதுவே கூட நாம் தமிழர் கட்சிக்கு எதிரா இல்ல மாறுது.
அப்படி மாத்துனாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு அவர் சொல்றதுதான் ரைட்டு
இல்ல, படிக்கிற பசங்களை எல்லாம் கூப்பிட்டு ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி பரப்புறாங்க இல்லையா?
அப்படிங்கிற இந்த திமுகவினுடைய தற்குறித்தனம் இருக்குல்ல, இந்த திகவினுடைய தற்குறித்தனமான பேச்சு இருக்குல்ல, அது இன்றைக்கு முறியடிக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
காரணம் என்னன்னா, இப்ப வந்து ஒரு பையன் அமெரிக்காவில் வேலை பார்த்துட்டு ஒரு பெரிய படிப்பு படிச்சுட்டு அமெரிக்காவில் ஒரு 5 லட்ச ரூபாயில இருந்து 10 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு வேலையை பார்த்துட்டு ஒரு 10 வருஷம் சம்பாரிச்சுட்டு அவன் திரும்பி வந்து ஒரு 10 ஏக்கர் நிலம் வாங்கி அதுல மாட்டு பண்ண வைக்கிறான், இயற்கை விவசாயம் பண்றான். அவனை நாங்க படிக்க வேணாம்னு நம்ம சொல்லல. அறிவும் ஆற்றலும் பெற்ற பிறகு உன்னுடைய அறிவையும் ஆற்றலையும் தற்சார்பு பொருளாதாரத்துக்கு கொண்டுகிட்டு வா. நீ யாருக்கும் அடிமை இல்லை, உனக்கு யாரும் அடிமை இல்லை.
ம்.
இந்த பூமியை நம்பி நீ உழைச்ச அப்படின்னு சொன்னா நீ வந்து உனக்கு நீனே முதலாளியா நீ வாழலாம் அப்படிங்கிற தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி நாங்கள் பேசுகிற போது அதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது ஆடு மாடு கோழி வைக்குதுங்க. இப்ப சாதாரணமா எங்க கிராமத்துல ஒருத்தர் வந்து ஒரு 2 ஆடு வாங்கிட்டு வந்தாருன்னா அது 6 மாசத்துல 6 ஆடு 7 ஆடா மாறிடுது. ஒரு வருஷத்துல ஒரு மந்தையா அது மாறுது. அப்ப அவருடைய அந்த தற்சார்பு பொருளாதாரம் இருக்குல்ல, இன்னைக்கெல்லாம் ஒரு ஆடு வந்து 15,000 20,000 விக்குது.
ம்.
அப்ப அவர் யாரையும் நம்பி இல்லை. புரியுதா உங்களுக்கு? இந்த தற்சார்பு நிலையை நாங்க விளக்கி சொல்றோம். மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதை புரிஞ்சதுனாலதான் ஒவ்வொரு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது.
ம்.
எந்த கூட்டணியும் இல்லாம, எந்த குவாட்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி கொடுக்காம, எங்க எவனுக்கும் எந்த ஓட்டுக்கும் காசு கொடுக்காம, ஏங்க இந்தியாவிலேயே சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டேன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டுடா, அந்த பக்கம் போடா அப்படின்னு சொல்லி சாதியை எதிர்த்து மறுத்து அரசியலில் நிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி.
ம்.
அது இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்றிருக்குன்னா அதுக்கு காரணம் நாங்க முன் வைக்கிற கொள்கை தான். இந்த மொழி புரிஞ்சிருக்கு.
கொள்கை மக்களுக்கும் புரிஞ்சிருக்கு. ம்.
இன்றைக்கு நாங்க கள் இறக்குவதை பத்தி பேசுறோம். அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன சொல்றாருன்னா, கள் ஏன் மரம் ஏறணும் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கருப்பட்டி இன்னைக்கு ஒரு மதிப்பு கூட்டு பொருள்ல மிக முக்கியமான பொருளா இருக்கு.
உண்மை.
அப்ப பனைமரத்திலிருந்து இறக்குற பனம்பாலில் இருந்து தான் கருப்பட்டி தயாரிக்க முடியும். ஏங்க நான் கல் இறக்கி நான் வியாபாரம் பண்ணலைங்க, தடை செய்யப்பட்டிருக்கு என்பது எங்களுக்கு புரியும். நாங்கள் கள் இறக்குவோர் சங்கத்தில் உறுப்பினராக நான் இருக்கேன், நான் கருப்பட்டி தயாரிக்கிறதுக்கு தான் கல் இறக்குறேன் அப்படின்னு பணம் ஏறுகிறவர்கள் எல்லாம் கைது செஞ்சு நீங்க 2 வருஷம் 3 வருஷம்னு சிறைக்குள்ள போடுறீங்க.
ம்.
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல்பாடு. அப்ப இதை கண்டித்து தான் நான் பணம் ஏறுறேன், என் தம்பிகள் பணம் ஏறுவாங்க, கைது செய்ய பார்ப்போம் அப்படின்னு இது ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையா தான் அவர் சொல்றாரு.
ம். ம். கரெக்ட். இப்ப நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, அண்டை மாநிலங்கள் எங்கேயுமே இந்த கல்லுக்கு தடை இல்லவே இல்லை, அங்கெல்லாம் தாராளமா இறக்குறாங்க, வித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தொடர்ந்து கல் இறக்குவதற்கு தடை இருக்கு. திமுக அதிமுகன்னு எந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாலும் தொடர்ந்து இந்த தடை நீடிச்சுக்கிட்டே இருக்கு. விவசாயிகளும் இந்த தடையை நீக்க சொல்லி போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தடையை நீக்கிறதுல இந்த திராவிட கட்சிகளுக்கு அப்படி என்னதான் தயக்கம்?
ஏன்னா சாராய கடையை அரசு நடத்துது இல்லை, இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தானே அரசு நடத்துது.
சரி.
அப்ப அதுக்கு வருமானம் வருது இல்ல, அப்ப கொள்ளை அடிக்கிறாங்கல்ல.
ம்.
இப்ப ஈடி இதுல கல் இல்லையா?
இல்ல, இதுலயும் கூட தானே வருமானம் இருக்கு. இல்ல, கல்லுல இருக்கு, பனை பொருட்கள்ல வந்து நிறைய வருமானம் இருக்கு இல்லையா?
இல்லைங்க, பனை பொருட்கள்ல இருக்கிற வருமானத்தை விட கல்லை இறக்கி வியாபாரம் பண்றதுல அரசு வியாபாரம் பண்ணுச்சுன்னா வர்ற வருமானத்தை விட பல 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 லட்சம் கோடி ரூபா வருமானம் இதுல தானே வருது.
ம். ஓகே ஓகே, லாபம் இதுல தானே ஜாஸ்தியா இருக்கு, மக்கள் செத்து போறாங்களே.
இதுல தானே கொள்ளை அடிக்க முடியும், லாபம் ஜாஸ்தியா இருக்கு. மக்கள் சாகிறத பத்தி எங்களுக்கு என்ன கவலை இருக்கு?
ம்.
1000 ரூபாய் பணம் கொடுக்குறோம், அந்த 1000 ரூபாயை மனைவி கிட்ட கொடுக்குறோம். அந்த மனைவி வாங்குறதுக்குள்ளேயே புருஷன் அடிச்சு வாங்கி திரும்ப கொண்டாந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்றான்ல. அப்ப இது வந்து கல்லை குடிச்சிட்டு எவனும் சாக மாட்டான். கல்லை குடிச்சா இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு மரத்து கல்லு ஒரு பாட்டு இருக்கு. அந்த ஒரு மரத்து கல்லை நீங்க தொடர்ந்து குடிச்சீங்கன்னா தோல் வந்து மினுமினுப்பாயிரும், இளமை திரும்பிரும். புரியுதா உங்களுக்கு? கல் வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டதுங்க. கல்லை குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா சாகுற வரைக்கும் எந்த நோயும் வராதுங்க. பெரிய நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு பனை பொருளுங்க அது.
இல்லண்ணே, இப்படி எல்லாம் நாம பேசுறோம், உடனே வந்து திராவிட தரப்புல இருந்து இதுக்கெல்லாம் என்ன அறிவியல் பூர்வமான சான்று இருக்கு, ஏதாச்சும் டாக்டர் வந்து பிரிஸ்கிரிப்ஷன்ல கல்லு சாப்பிடுங்க நோயெல்லாம் குணமாயிடும்னு எழுதி கொடுத்துருக்கலாங்களான்னு கிண்டல் பண்றாங்க. இதெல்லாம் நாம எப்படி எதிர்கொள்ள போறோம்?
நீங்க சாப்பிடுற எல்லா மருந்துகளுமே ஒரு காலத்துல எங்க சித்தர்கள் தங்கள் உயிரை வந்து பணையம் வச்சு இது இந்த மருந்து, இந்த வேர் இதற்கு, இந்த இலை இதற்கு, இந்த பூ இதற்குன்னு கண்டுபிடிச்சு கொடுத்தது தான் நீங்க மாத்திரையா பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு எல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க. புரியுதா? இன்னைக்கு ஊசியா பண்ணி வச்சுட்டு எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. மருந்தெல்லாம் எங்க இருந்து வருது உங்களுக்கு? தாவரங்கள்ல இருந்து தானே வருது.
பாதி தாவரங்கள், பாதி வந்து கெமிக்கல்.
கெமிக்கலே எங்க இருந்து வருது? தாவர பொருட்கள் இயற்கையான பொருட்களிலிருந்து மாற்றி நீங்க அதை தனியா பிரிச்சு எடுத்து கொண்டுட்டு வர்றது தானே அது. புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா கல் என்பது ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு பொருள் அது. இப்ப நேத்து கூட வந்து நான் வந்து பாக்குறேன், ஒரு பனம்பழத்தை எப்படி வந்து அதை ஒரு அற்புதமான ஒரு ஒரு இனிப்பா மாத்துறாங்க அப்படிங்கிறத ஒரு இணையதளங்கள்ல போடுறாங்க. வெளிநாடுகள்ல
கிட்டத்தட்ட ஒரு 800 பொருட்களை தயாரிக்க முடியும் பனை மரத்துல இருந்து அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா தம்பி, ஒரு பனைமரம் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த பனைமரம் உங்களுக்கு வருஷத்துக்கு குறைஞ்சது 50,000 ரூபாய் சம்பாரிச்சு தரும்.
சரிண்ணே, இதெல்லாம் வந்து படிச்ச பெரிய மனுஷனுக்கு தெரியாதா? இப்ப நீங்க இவ்வளவு சொல்றீங்க, கல்லுல வந்து இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு, அது வந்து நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க. ஆனா ஐயா கிருஷ்ணசாமி வந்து ஒரு மருத்துவர் தான். அவர் சொல்றாரு கல்லும் கூட ஒரு விஷம் தான், நீங்க கல் இறக்க அனுமதிச்சீங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் பெருகிடும் அப்படிங்கிறாரு. இது எப்படி பாக்குறது?
இப்ப டாஸ்மாக் கடைகள் இருக்கு, கள்ளச்சாராயம் இருக்கா இல்லையா?
சரி, இருக்கு. அது ஒரு பக்கம் சைட்ல ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
அப்புறம் கள்ளச்சாராயத்தை ஏன் கட்டுப்படுத்த முடியல?
ம்.
அரசு தானே நடத்துது டாஸ்மாக்கு.
ம்.
அப்ப கள்ளக்குறிச்சியில ஏன் எத்தனை பேர் செத்தான்?
ம். ம்.
மரக்காணத்துல ஏன் எத்தனை பேர் செத்தான்?
இல்ல, டாஸ்மாக்ல விக்கிற சரக்கு வந்து கட்டுப்படி ஆகல அப்படின்னு சொல்லி தான் இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சாங்க.
ஒரு நாளைக்கு இல்லைங்க தம்பி, அதை தான் நான் சொல்றேன். அப்ப நீங்க கல் இறக்குனாதான் கள்ளச்சாராயம் வரும்னு சொல்றது இருக்கு பாருங்க.
ம்.
இது எவ்வளவு பெரிய கேலி கூத்துங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன்.
ம்.
கல் இறக்கினால் கள்ளச்சாராயம் வரும்னா டாஸ்மாக்கு வியாபாரம் நடக்கிற போது கள்ளச்சாராயம் இருக்கா இல்லையா?
கல்வராயன் மலை அடிவாரத்தில் ஒரு நாளைக்கு 1000 லிட்டர் சாராயம் காய்ச்சப்படுவதாக சொல்லப்படுகிறதே, திமுக காரர்கள் காய்ச்சுகிறார்கள் என்று பகிரங்கமா குற்றம் சாட்டப்படுதே, இதுக்கு என்ன சொல்லுவார் மதிப்புக்குரிய ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள்? சொல்லுங்க பாப்போம். அப்ப டாஸ்மார்க் கடையை திறந்து வச்சா கள்ளச்சாராயம் இல்லையா?
வீரன் அப்படின்னு புதுசா சரக்கு அறிமுகப்படுத்தும் போது ஐயா எதுவும் கேட்கல.
கேட்கல. வீரனுக்கு விளம்பரம் எப்படி விட்டான்? வீரன் குறைந்த விலை நிறைந்த போதை, என்ன
டெட்ரா பேக் விளம்பரம்,
புதிய உதயம் வீரன் அப்படின்னு சொல்லும் போது நீங்க எங்க போனீங்க? நான் கேட்கிறேன். அப்ப டாஸ்மார்க் கடைகளை மூளைக்கு மூளை சந்து சந்து கடையெல்லாம் திறந்து வச்சு இந்த மக்களை உயிரோடு கொல்லுகிற போது கள்ளச்சாராயமும் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஆளும் தரப்பு எதுவோ அது காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அது அப்படி இருக்கும்போது கள்ளுக்கடை திறந்தா கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது எவ்வளவு பெரிய நகைச்சுவையா இருக்கு. இது வந்து கற்றறிந்த ஒருத்தர், ஒரு மருத்துவர், மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர், பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒருத்தர் சிந்திக்காமல் இப்படி எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து.